இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபம் ஆ மிகவும் வந்திக்கத்தக்க கர்த்தாவும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவே எங்கள் பெரும் பாவத்திற்காக கொலைக்களத்தில் உண்மையாகவே இறந்தீர் கிறிஸ்து இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே எந்த ஆயுத அபாயங்களுக்கும் எங்களை தப்புவியும் கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே எங்களை சகல துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றும் ஏசு ரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே எங்கள் கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே எங்கள் அபாய மரணத்தினின்றும் எங்களை காப்பாற்றி நித்திய ஜீவனை தந்தருளும் சிலுவையில் அறையுண்ட நசரேனு ஏசுநாதரே எப்போதும் எங்கள் மீது இரக்கம் வையும் இயேசு கிறிஸ்து நாதருடைய மகிமையாலும் பாடுகளாலும் உயிர்த்தெழுதலினாலும் தெய்வத்தன்மைக்குரிய மோட்ச ஆரோகணத்தினாலும் எங்களை பரலோகத்தில் சேர்க்க உண்மையாகவே அந்த நாளில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தீர் மெய்யாகவே நீர் பிறந்த பதிமூன்றாம் நாள் மூன்று ராஜாக்களால் தூபம் பொன் வெள்ளை போலம் முதலிய காணிக்கைகள் அளிக்கப்பட்டீர் பெரிய வெள்ளிக்கிழமையில் கல்வாரி மலையின் மேல் சிலுவையில் அறையப்பட்டு உயிர் விட்டு நிக்கோதேமு சூசை என்னும் பக்தர்களால் சிலுவையினின்று இறக்கி அடக்கம் செய்யப்பட்டீர் மெய்யாகவே நீர் மோட்சத்திற்கு எழுந்தருளினீர் ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே துன்பங்களினின்று எப்போதும் எங்களை காப்பாற்றும் ஆண்டவராகிய இயேசுவே எங்கள் மீது கிருபையாயிரும் புனித மரியாயே புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இங்கு உங்களுடைய மன்றாட்டுகளை உறுதியாக கேட்கவும் கர்த்தராகிய இயேசுவே உம்முடைய பாடுகளின் ஆத்துமம் பிரிந்தது உண்மையே அப்படியே நாங்களும் எங்கள் வாழ்வின் இறுதி வேளையில் நாங்கள் படும் துன்பங்களை உமது இரக்கத்தின் கண்கொண்டு பாரும் உமது பாடுகளின் மூலமாக எங்களுக்கு நேரும் எல்லா இடையூறுகளிலும் இப்போதும் எப்போதும் எங்களை தப்புவியும். ஆமேன்